ஐயா, இந்த மூலிகை எது எதுக்கு பயன்படும்? என்ன வேலையை பண்ணும்?
இது வந்து யானை நெரிஞ்சலுங்க இது.
சரியா.
யானை நெரிஞ்சல் வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு இந்த மூலிகையை நிழலில் உலர்த்தணும்.
ம். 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 ம்.
நிழலில் உலர்த்தி உடம்போட்டு மையாக்கி நெத்தியில் வச்சுக்கினீங்கன்னா எதிரி ஓட ஓட விரட்டலாம்.
ம். ம். சரி. ம்.
எதிரி நம்மளை பார்த்து ஸ்தம்பித்து ஓடுவான்.
ம்.
இது வந்து சித்தர்கள் சொன்ன முறை.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இது வந்து மெடிசனாகவும் இதை பயன்படுது.
சரியா.
மெடிசன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வயிற்றுல கல் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸ்டோனு.
ஸ்டோனு.
அவங்க என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த இலையை மட்டும் பிரித்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் அரைச்சி இந்த சாறை புழிஞ்சு விட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா இந்த இலையை மட்டும் கிள்ளி ஒரு கிளாஸ் தண்ணியில் இப்படி இப்படி போட்டிங்கன்னா, உள்ள இந்த தண்ணியில் இப்படி இப்படி போட்டு எடுத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து ஜெல்லு மாதிரி வரும்.
ம். ம். போடணும். ம். ஜெல் மாதிரி.
ஆமாம், அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்து குடித்தா வயிற்றுல இருக்கிற கல் கரைஞ்சிரும்.
ம். ம்.
அதே மாதிரி என்ன சொல்கிறது, பலவிதமான நோய்க்கு இது வந்து பயன்படுது சித்தர்கள் சொன்ன முறையில். சூரணமாகவும் இதை பயன்படுத்தலாம்.
சரியா, அதுக்கு மந்திரம் சொன்னீங்களே, என்ன மந்திரங்க?
இந்த மைய அரைக்கிற மந்திரம் வந்து ஓம் கிளீம் ரங் ரங், இந்த மந்திரத்தை சொல்லி தான் இதை மைய அரைக்கணும்.
ம். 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 சரியா. பிடுங்கும்போது ஐயா, பிடுங்கும்போது சரியா.
அஞ்சனாதேவி மந்திரம். இது சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும்.
அதான் சாப நிவர்த்தி பண்ணுற இது மந்திரம்.
சாப நிவர்த்தி பண்ணுற மந்திரம் வந்து ஓம் மொழி மகாமொழி ஜீவமொழி உன் உயிர் உன் உடம்பில் நிற்க சிவா. புரியுதுங்களா?
சரியா.
இது முறைப்படி நான் வந்து சொல்லித்தரேன்.
சரியா.
இது எப்படி மூலிகை காப்பு கட்டி எடுக்கணும் என்னன்னு.
சரியா.
இது எடுக்கிற முறைன்றது பெரிய ப்ரொசீஜர்.
ம்.
பெரிய ப்ரொசீஜரு.
ம்.
முதல்ல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான ரகசியத்தை மட்டும் சொல்லிட்டேன்.
சரியா.
அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போமே.
ஓகே, நன்றி.